எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் எம் யஷ்வந்தன். நான் மூன்றாம் வகுப்பு பயின்று வருகிறேன். சுதந்திர காற்றை சுவாசிக்கும் அனைவருக்கும் என் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திர தின கவிதை. என் சுதந்திர தேசத்தின் உதய தினம், உதிரங்களை உரமாக்கி உதித்த சரித்திர தினம் நம் சுதந்திர தினம். எத்தனை போராட்டங்கள், எத்தனை உயிர் தியாகங்கள், அகிம்சை முன்பு ஆயுதங்கள் தோற்று போக மலர்ந்ததல்லவோ நம் சுதந்திரம். வேற்றுமை என்னும் மலர்களால் கோர்த்த நம் வேற்றுமை என்னும் மலர்களால் கோர்த்த ஒற்றுமை மாலையை நம் பாரத தாய்க்கு சூட்டி வணங்குவோம், போற்றுவோம். வாழ்க பாரதம், வளர்க பாரதம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். மீண்டும் ஒரு முறை எல்லோருக்கும் என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.